சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கின் குற்றவாளி ஞானசேகரனுக்கு தற்போது தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுல 11 வழக்குகள்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில தான் ஞானசேகரனை குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருந்தது. மேலும் தண்டனை விபரம் இன்று வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்க்கிறப்போ புழல் சிறையிலிருந்து gnanasekaran அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இன்று காலை சரியாக 10 மணி அளவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து சரியாக 10:40 மணிக்கு நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பை வாசித்திருக்கிறார். அதன்படி பார்க்கிறப்போ குற்றவாளி ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகளுக்கு குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனையும் 90,000 ரூபாய் அபராதமும் வழங்கி நீதிபதி தீர்ப்பு அளித்திருக்கிறார். அதாவது gnanasekaran 30 ஆண்டுகள் எந்த தண்டனை குறைப்பும் இன்றி ஆயுள் தண்டனையை அனுபவிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் gnanasekaran மீது நிரூபணமான குற்றச்சாட்டுகளை பற்றி பார்க்கும்போது விருப்பத்திற்கு மாறாக அத்துமீறி நடத்தல், மாணவியை செல்ல விடாமல் சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்துதல், வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தல், உடலில் காயத்தை ஏற்படுத்துதல், பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குதல், மாணவியை கடுமையாக தாக்குதல், தனிநபர் அந்தரங்கத்துல அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்துதல், கொலை மிரட்டல் விடுத்தல், பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அழித்தல், தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. 11 பிரிவுகளுக்கும் தனித்தனியாக இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குற்றவாளி ஞானசேகரனுக்கு சிறையில எந்த சலுகைகளும் வழங்கக்கூடாது என மகளிர் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே gnanasekaran குற்றவாளிதான் என அறிவிக்கப்பட்ட பிறகு தற்போது ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த வழக்குல ஞானசேகரனுக்கு கடுமையான தண்டனை, அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என அனைத்து தரப்பினரும் கோரிக்கையை விடுத்து வந்தார்கள். அந்த வகையில தான் தற்போது ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்கை பற்றி பார்க்கும் பொழுது ஞானசேகரனுக்கு 5 மாதங்கள்ல தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்கை சற்று திரும்பி பார்க்கும்போது டிசம்பர் 23ஆம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. டிசம்பர் 24ஆம் தேதி மாணவியின் புகாரின் பேரில் பிரியாணி கடைக்காரர் gnanasekaran கைது செய்யப்பட்டார். டிசம்பர் 28ஆம் தேதி பெண் IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. ஜனவரி 5ஆம் தேதி gnanasekaran மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. பிப்ரவரி 24 100 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார்கள். மார்ச் 7ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றத்திற்கு வழக்கு மாற்றப்பட்டது. ஏப்ரல் 8 தன் மீதான குற்றச்சாட்டுகள் தவறானது அப்படிங்கிற காரணத்தினால வழக்கை தள்ளுபடி செய்ய gnanasekaran மனு அளித்திருக்கிறார். அதன் பிறகு ஏப்ரல் 23ஆம் தேதி பார்க்கும்போது சாட்சிகளிடம் விசாரணை தொடங்கப்பட்டிருக்கிறது. மே 20ஆம் தேதி அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்து தீர்ப்பு தேதிக்காக காத்திருக்கப்பட்டது. மே 25ஆம் தேதி gnanasekaran வழக்குல மே 28ஆம் தேதி தீர்ப்பு வழங்குவதாக நீதிமன்றம் அறிவித்தது. மே 28 gnanasekaran வழக்குல அவர் குற்றவாளிதான் என நீதிபதி தீர்ப்பளித்தார். அதன் பிறகு ஜூன் 2ஆம் தேதி, அதாவது இன்று, ஞானசேகரனுக்கான தண்டனை விவரங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது.